ஹேமச்சந்தர், தனியார் வானிலை ஆர்வலர். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இயல்புக்கு முன்னதாகவே தொடங்கி மிக வேகமாக முன்னேறியதையும் பார்க்க முடிந்தது. மே 24ஆம் தேதி கேரளா, தமிழகத்தில் தொடங்கி மே 26ஆம் தேதியே மும்பை வரைக்கும் முன்னேறினதை பார்க்க முடிந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக தொய்வடைந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல சாதகமற்ற கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் காரணிகளால அடுத்த சில நாட்களுக்கும் தென்மேற்கு பருவமழை தொய்வு நிலையிலேயே தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஜூன் 11ஆம் தேதி வாக்குல உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையின் இரண்டாம் சுற்று கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல ஜூன் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துல இயல்பாக பதிவாக வேண்டிய வெப்பத்தை விட சற்றே கூடுதல் வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் ஜூன் 3, 4 ஆகிய தேதிகளில் வட மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளைய தினம் ஜூன் 4 ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். பரவலான மழைக்கான வாய்ப்புகள், குறிப்பாக குறுவை விவசாயிகள் நிறைய பேர் தெளித்து விட்டு அதற்கு சாதகமான மழைப்பொழிவு பதிவாகுமான்னு எதிர்பார்க்கிறாங்க. அதற்கு தேவையான மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 10, 11, 12, 13 ஆகிய தேதிகளில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஜூன் 10ஆம் தேதி முதல் 13, 14ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்துல மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை என்பதால பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்துல உணரும் வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். நமக்கு பகல்ல வெயில் தான் இருக்கும். மழைப்பொழிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை இரவு நேரங்கள் தான். அதுவும் கடலோர மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு தான் எதிர்பார்க்கலாம். பகல்ல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை.
வந்து நம்ம பகுதியில் பருவமழை எப்போ துவங்க போகுது?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பருவமழை வந்து நமக்கு முழுமையாவே தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு. ஆனா தென்மேற்கு பருவமழை காலத்துல வந்து நேரடியாக மழை பெறும் மாநிலம் நம்ம கிடையாது. குறிப்பா கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி போன்ற மலையோர பகுதிகள் தான் பருவமழையிலிருந்து பயன்பெறும். நம்மளை பொறுத்தளவுக்கு பகல் நேரத்துல வெயிலும் மாலை இரவு அதன் காரணமாக வெப்பச்சலன மழையும் மாதத்துல ஒரு வாரம் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து நம்ம பார்த்தோம்னா அக்டோபர் மாதத்தின் இரண்டாவது வாரம் வரைக்குமே இப்படிதான் நீடிக்கும். பருவமழை அப்படிங்கிறது நமக்கு வடகிழக்கு பருவமழை தான் பிரதானமாக மழைப்பொழிவு கொடுக்கும். அது அக்டோபர் இரண்டாவது வாரத்திற்கு பிறகுதான் தொடங்குவதற்கான ஒரு சாதக சூழலை உருவாகும்.